ஓம் சாந்தி. அமைதியான சூழல்ல நல்ல நிமிர்ந்து வசதியாக அமர்ந்து கொள்வோம். நமக்கு முன் பாப் தாதா இருக்காங்க. நாம ஆர்வத்தோட இப்போ யோகா பண்ணலாம். இந்த அவ்யக்த முரளியினுடைய டேட் 19-1-2025. இந்த அவ்யக்த முரளியினுடைய ஆதாரத்தில் அனுபவத்தினுடைய அத்தாரிட்டியாக ஆகி சமாதான சொரூபமாக ஆவதற்கு யோகா பண்ணலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மா. நான் இந்த உடல் அல்ல. இந்த உடலை இயக்கக்கூடிய எஜமானன். நான் ஒரு பாக்கியசாலியான ஆத்மா. என்னுடைய நெற்றியில் பாக்கியத்தின் நட்சத்திரம் மின்னிக் கொண்டிருக்கின்றது. பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் பாபா என்னை சுவமான்தாரியாகவும் சுயராஜ்ய அதிகாரியாகவும் ஆக்கியிருக்கின்றார். பாபா எனக்கு உயர்ந்த பிராமண உலகத்தை கொடுத்திருக்கின்றார்.
இந்த பிராமண உலகம் முழு உலகில் விசேஷ ஆத்மாக்களின் உலகம். இந்த பிராமண உலகம் மிகவும் உயர்வானது, மிகவும் அன்பானது. நான் சிரேஷ்டமான பிராமணன். என்னுடைய உள்ளத்தில் திலாராம் பாபா குடிக்கொண்டிருக்கின்றார். எனக்கு திலாராம் பாபா மனதின் அன்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் பாபாவுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய இதய சிம்மாசனதாரி ஆத்மா. நான் திலாராம் பாபாவுடன் வெறும் யோகத்தை இணைக்கக்கூடிய ஆத்மா அல்ல, யோகி வாழ்க்கை வாழக்கூடிய ஆத்மா நான். யோகி வாழ்க்கையினால் நான் சுமான்தாரி ஆகிவிட்டேன். ஸ்வமானம்தான் என்னுடைய உயர்ந்த அபிமானம்.
இந்த உயர்ந்த அபிமானத்தினால் எனக்குள் இருக்கக்கூடிய விதவிதமான அசுத்தமான தேக அபிமானம் முடிவடைந்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறு லைட் சுவிட்சை போடும் பொழுது இருள் விலகி விடுகிறதோ, இந்த சுயமரியாதையின் மூலம் என்னுடைய தேக அபிமானம் அழிந்து கொண்டிருக்கின்றது. நான் அனுபவத்தின் ஆசனத்தில் இருந்து நான் நினைக்கக்கூடிய எண்ணங்களை அனுபவங்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். நான் அனுபவி சொரூபமாக இருக்கின்றேன். ஞானத்தின் ஒளி மற்றும் சக்தியாக இருக்கின்றேன். யோகத்திலும் விதவிதமாக யோகம் செய்யும் யுக்திகளை கையாளக்கூடிய யுக்தியுக்த சொரூபமாக இருக்கின்றேன்.
தாரணை சுரூபமாக இருக்கின்றேன். சேவையின் அனுபவ மூர்த்தியாகி நிரந்தர சேவாதாரியாக இருக்கின்றேன். மனதினால், வார்த்தையால், செயலினால், சம்பந்தம் தொடர்பினால் ஒவ்வொரு செயலிலும் சேவையானது இயற்கையாகவே ஏற்படுகின்றது. இந்த அனைத்து அனுபவத்தின் அத்தாரிட்டியுடைய ஆத்மா நான். பிரச்சனைகளை நொடியில் சமாதான சொரூபமாக மாற்றிவிடுகின்றேன். இந்த நேரத்தை பற்றி சிந்தனை செய்கின்றேன். இப்போது நேரம் மிகவும் அருகாமையில் உள்ளது. திடீரென்று எது வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். என்னுடைய நினைவு என்ற ஸ்விட்ச் எப்போதும் சக்திசாலியாக இருக்கின்றது. நான் நினைவினுடைய இந்த சுவிட்சை எப்போதும் சக்திசாலியாக வைத்திருக்கின்றேன்.
நொடியில் இந்த சுவிட்சை போட்டு சுயமரியாதையில் நிலைத்திருந்து சுயராஜ்ய அதிகாரியாகி உள்நோக்கு முகத்தில் அனுபவத்தில் சென்று விடுகின்றேன். இப்போது நான் ஆத்மா அனுபவங்களின் கடலில் மூழ்கி போய்விடுகின்றேன். இந்த ஆழமான அனுபவத்தை, ஆழமான அமைதியை சிறிது நேரம் அனுபவம் செய்வோம்.
அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.